சொந்த வீட்டில் ஜன்னல் அமைத்ததால் எதிர்வீட்டு சகோதரிகள் போலீசார் முன்னிலையில் ஆபாச வார்த்தைகளால் அர்ச்சனை. தட்டி கேட்ட முதியவருக்கு மண்டை உடைப்பு. இதுவரை ஒரு வழக்கு கூட பதியவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் குற்றச்சாட்டு. வீட்டின் சுவற்றை இடித்து தள்ளி பிரச்சனையில் ஈடுபடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. சென்னை கொட்டிவாக்கம் குப்பம் பஜனை கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜசேகர். இவர் அவருக்கு சொந்தமான நிலத்தில் கீழ்த்தள வீடு ஒன்று அமைந்துள்ளது. அந்த வீட்டின் மேல்தள வீட்டை தற்போது கட்டி வருகிறார். இவர் வீட்டின் அருகில் வசித்து வருபவர் செல்வம். இவர்களுக்கு இடையே நீண்ட நாட்களாக பிரச்சனை இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் ராஜசேகர் புதிதாக கட்டியுள்ள மேல்தளம் வீட்டில் ஜன்னல் ஒன்றை அமைத்துள்ளார். அங்கு ஜன்னல் அமைக்கக்கூடாது என எதிர் வீட்டை சேர்ந்த செல்வம் குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டு வாக்குவாதம் முற்றியுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த செல்வத்தின் மகள்கள் இருவர் ராஜசேகரன் தாய் சரஸ்வதியை வீடு புகுந்து தாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் புதிதாக கட்டிய வீட்டின் சுவர்களையும் கம்பால் தள்ளி இடித்துள்ளனர். இதில் முத்துலட்சுமி என்பவரும் பலத்த காயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் நீலாங்கரை போலீசில் புகார் அளித்தும் புகாரின் பேரில் எந்த நடவடிக்கையும் எடுக்க காலதாமதம் செய்வதாக ராஜசேகர் மற்றும் அவரது குடும்பத்தினர் உறவினர்கள் அந்த பகுதியில் செல்வம் மற்றும் அவரது குடும்பத்தினரால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளமானோர் நீலாங்கரை போலீஸ் நிலையத்தில் குவிந்து முற்றுகையில் ஈடுபட்டனர். இது சம்பந்தமாக சரஸ்வதி அவர்கள் கூறும்போது, வயதான தன்னை வீடு புகுந்து தாக்கியதில் பலத்த காயம் ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வந்துள்ளேன். நான் புகார் கொடுத்தும் இன்னும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டார். இதுபோல் செல்வமும் அவரது மகள்கள் இருவரால் அந்த பகுதியில் பலர் பாதிக்கப்பட்டதாக கூறினர். இது சம்பந்தமாக போலீஸ் தரப்பில் கூறும்போது, இது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். தவறு செய்தவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். வீட்டின் சுவற்றை இடித்து தள்ளி பிரச்சனையில் ஈடுபடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
கொட்டி கொட்டி வாத்து குப்பத்துலேருந்து வரோம் சார்.
கொஞ்சம் கீழே இருக்கு, கொஞ்சம் அளவுக்கு கீழே இருக்கு.
நாங்கள் நேற்றுக்கு நல்லா எங்கள் வீட்டில் வீடு கட்டுறோம். என் பையன் வீடு கட்டிருக்கான். வீட்டில் வந்து அத்து மீறி வீட்டு மேலே ஏறி ஒரு அந்த வீடெல்லாம் இடித்து அந்த அங்கே வேலை செய்கிறவங்களையும் அடித்து எங்கள் வீட்டில் என் அக்காவையும் அந்த கொளுரில் போட்டு குத்தி அவங்க கொஞ்சம் நஞ்சம் பண்ணல, சும்மா இருந்த என்னையும் அடித்து கல் எடுத்து அடித்து அவளுக்கு ரெண்டு பேரும் வந்து என்னை கூட சேர்ந்து நாஸ்தி பண்ணி இந்த மாதிரி எங்கள் வீடு அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் எவ்வளோ இடைவெளி தூரம். எங்களை இந்த மாதிரி நான் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இன்னும் வந்து எஃப்ஐஆர் போடுறேன்னாங்க, இன்னும் போடவே இல்லை. இப்போ இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லிட்டு போறாரு, வீட்டாண்ட நீங்கள் போங்க, நாங்கள் விசாரணை பண்ணுறேன்னாங்க. வயசான என்ன இந்த மாதிரி மூணு பேரும் வயசு பொண்ணுங்க என்ன போட்டு அநியாயம் பண்ணி சும்மா இருந்தவளை கல் எடுத்து என் மண்டையை போட்டு உடச்சி நான் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் இந்த மாதிரி இருக்கேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு மூணு நாலு முறை போலீஸ் அனுப்பிச்சு வச்சீங்க. இப்போ நான் பேசுகிறேன் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்து இருந்துட்டு நீங்கள் பாட்டுன்னு போறீங்க, வீட்டுக்கு போங்க நாங்கள் விசாரினா. வயசான எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை என்ன? நாங்கள் முடியாமல் இவ்வளோ கஷ்டப்படுறோம். எங்கள் வீட்டு பொருள் அழியுது, எங்கள் வீட்டு அடிச்சு. உன் வீடு எத்தனை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, நீ பக்கத்தில் இருக்கிற காம்பவுண்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது வீடு. எங்களை வீட்டு சுவரையும் இடித்து அடித்து எங்களை இவ்வளோ எல்லாரையும் துன்புறுத்தி எல்லாமே பண்ணிட்டு நீங்கள் ஆதாரம் எல்லாமே இருக்குது. நீங்கள் பாட்டு நாங்கள் ஆதாரத்தையும் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சு அதை நீங்கள் உங்களால் கேள்வி கேட்க முடியல. அப்புறம் நீங்கள் எதுக்கு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கீங்க? அதுக்கு நீங்கள் விசாரிக்க மாட்டேன்னு சொல்லுங்கள். நான் மேலாட போகிறேன். நான் நான் மேலாட போவேன் நான்.